அனைவருக்கும் அன்புமிக்க வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். முதுமையே உன் தந்தையின் உயிரை கொன்றது என்று பரதனிடம் கைகேயி கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி பதிமூன்று. மருள் மரணம் வரவேற்கும் மண்ணில் உயிர் நேயமில்லா பருவ நோயாம் முதுமை கொல்லும் பணிக்கு வரும் பேயதனால் கருணையில்லா தீயதுவோ காதல் இல்லா சேயதுவோ வருகை செய்த நிங்கதனால் வாழ்வு கொண்டதே அதுவே. இதுவே எண்ணூற்றி பதிமூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மருள் மரணம் வரவேற்கும் மண்ணில் உயிர் நேயமில்லா என்ற முதல் வரிக்கான விளக்கம். மருள் என்பது மயக்கம் அல்லது மறைந்து நிற்றல், மறைந்து நின்றவாறே அச்சத்தையும் ஏற்படுத்துதல் என்ற பொருள்மிக்க வார்த்தை. அந்த முதல் வரிக்கான விளக்கம், இந்த உலகத்திலே மருள் மரணம் என்கிற நம்முடைய உடலினுள்ளே மயங்கி மறைந்து நிற்கக்கூடிய மரணத்தை, அதுவும் அச்சம் தரும் மரணத்தை ஏற்படுத்தி அந்த அச்சம் தரும் மரணத்தை வரவேற்கக்கூடிய வகையிலே செயல்படக்கூடிய இந்த உலகிலே உயிர் நேயமே இல்லாமல் செயல்படக்கூடிய பருவ நோயா முதுமை கொல்லும் பணிக்கு வரும் பேயதனால். முதுமையானது ஒரு பருவ நோயை போன்றே செயல்படுகிறது. முதுமை பருவத்திலே, வயதான காலத்திலே வரக்கூடிய ஒரு பருவ நோய் போல் முதுமையானது செயல்பட்டு, அந்த முதுமையானது கொல்லும் பணிக்காகவே, உயிரை கொல்லக்கூடிய பணிக்காகவே வரக்கூடிய ஒரு பேயை போன்றே செயல்படுகிறது. அவ்வாறு செயல்படுவதால் முதுமையானது கருணை இல்லா தீயதுவோ காதல் இல்லா சேயதுவோ, கருணை என்னும் இரக்கமே இல்லாத பெரும் தீமை மிக்க ஒன்றாக ஒரு தீ போன்றே செயல்படுகிறதோ, காதல் இல்லா சேயதுவோ, காதல் என்னும் பேரன்பு இல்லாத ஒரு முரட்டுத்தனமான குழந்தையானது தான் அடம்பிடித்து தன்னுடைய காரியத்தை தான் விரும்பும் ஒன்றை சாதித்துக் கொள்வதற்காக பிறர் மேல் பிறர் விரும்பாத ஒன்றை திணித்து தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ளுவது போலவே மரணமும் ஒருவர் விரும்பாத நிலையிலும் கூட முதுமை என்கிற பெயரிலே அவருடைய உடம்பிலே அவருடைய உடலிலே புகுந்த வண்ணம் நுழைந்து அவரை நாளடைவில் அவர் எதிர்பாராத நேரத்திலே கொன்றும் விடுகிறதோ, அத்தகைய முதுமையானது இங்கே வருகை செய்த காரணத்தால், வருகை செய்த இங்கதனால் வாழ்வு கொண்டதே அதுவே. அத்தகைய கொடுமை மிக்க முதுமையானது நம்முடைய தந்தையை நோக்கி வருகை செய்தது. அவ்வாறு வருகை செய்த காரணத்தால் அந்த முதுமையானது நம்முடைய தந்தையின் வாழ்வையும் கொன்று முடித்து விட்டது என்று கைகேயியானவள் பரதனிடம் கூறினாள். இதுவே எண்ணூற்றி பதிமூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி பதினான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே உங்கள் முன் செல்வராமாயண காவியமாக தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.